ஹாய் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சூப்பராக பசங்களாம் லீவில் இருக்காங்க. காலையிலே சக்கரை பொங்கல் செய்யலாம்னு ரெடி பண்ணோம். எல்லாம் தலை குளிச்சிருக்காங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் சளி, அதனால் காலையில் இனிப்பு கொடுத்தா இருமல் அதிகமாகிடும். அதனால் அவங்களுக்கு இந்த மினி இட்லி ரொம்ப பிடிக்கும். மினி இட்லி செஞ்சு அதுக்கு சூப்பராக நம்ம சரவண பவனில் போய் மினி இட்லி சாப்பிட்ற மாதிரி ஒரு சாம்பார் ரெடி பண்ணி மினி இட்லி சாப்பிட்லாம் வாங்க. சூப்பராக. அதுக்கு மூணு தட்டு எப்போயோ இதெல்லாம் வாங்கி ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும். எங்கள் பையன் சின்ன பையனாக இருக்குள்ளே வாங்கினது இதெல்லாம். அழகாக இட்லி குண்டா வச்சுருக்கேன். சரி மூணு தட்டு ஒன்றா வச்சிடலாம் அப்படின்னு இப்போது இதை உள்ளே போட்டுடலாம். அது உள்ளே போட்டாச்சு. அதுலேயும் நிற்கல. அதுக்கு மேலே இடியாப்பம் தட்டு அதை உள்ளே வச்சாச்சு. அப்பயே சட்டை ஆ சூப்பர். அது திருப்பி போடணும் தட்டை வச்சு பார்க்கலாம். ஆ சூப்பர். இப்போது இதில் எண்ணெய் தடவி செய்யலாம். ஃபுல்லாக எண்ணெய் தடவிக்கணும். எண்ணெய் தடவி ஊற்றினீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா அப்படியே வரும். ஆடி ஆடி எடுத்து அப்படி ஊற்றிக்கோங்க. சூப்பராக ஒரு தக்காளி சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மினி இட்லிக்கு. தண்ணியாக வச்சு அந்த ப வைக்கிறேன் பாருங்கள், செம்ம டேஸ்ட். எண்ணெய் இப்படி ஊற்றிக்கோங்க. ரொம்ப பிடிக்கும் எங்கள் குட்டீஸுங்களுக்கு. சரி இன்னைக்கு புது வருஷமாக தான் அப்படியே ஸ்பெஷலாக சந்தோஷமாக செஞ்சு தரலாம். மினி இட்லி தக்காளி சாம்பார் சக்கரை பொங்கல் செய்கிறேன்னு சொல்லிட்டேன். எங்கள் பேராண்டி வந்து அப்படின்னு கேட்குறாரு, என்ன சக்கரை பொங்கல் செய்யாத இதை செய்கிறீங்க? எல்லாம் தலை குளிச்சிருக்கோம், எல்லாருக்குமே எண்ணெயிலேருந்து எல்லாருக்குமே சளியாக இருக்குது. அதனால் காலையில் வெறும் வயிற்றுல வேண்டாம், அப்புறமேல செஞ்சுக்கலாம். செய்வேன், ஸ்வீட் செய்வேன். இது டிஃபன் முடிச்சுட்டு உள்ள தட்டு வச்சுட்டேன். ஏன்னா ஊற்றி வைக்க முடியாது. மூணு தட்டு வச்சிடலான்னு வச்சுருக்கேன். ரெண்டு மூணுமே வச்சிடலாம். இப்போ ஸ்பூனில் ஊற்றணும். இது எப்படி எடுத்து ஊற்றுறது? இட்லியாக ஊற்றணும் அது, ஏன்னா இட்லி பெருசாகும் இல்லைங்களா, அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கணும், ஒரே செகண்டில் வந்துடும். நான் இது வரைக்கும் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து செய்யணுமா அப்படின்னு நினைப்பீங்க. நம்மெல்லாம் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு சந்தோஷமாக இப்படி லீவ் நாளில் செஞ்சு கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க. சூப்பர். அழுங்காத மூடணும், தட்டு நவராத ஆ ஸ்லோவ்லேயே இருக்கணும். ஆறு தக்காளி குட்டி குட்டியாக தான் எடுத்திருக்கேன். ஆறு தக்காளி அப்படியே போ கட் பண்ணி போடாதீங்க, நல்லா இருக்காது அந்த மினி இட்லிக்கு. அது கட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இதுலேயே கொத்தமல்லி தழை போட்டு அரைச்சிக்கணும். இது அப்படியே இருக்கட்டும் ஒரு ஓரமாக. இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். சூப்பராக வந்துட்டாங்க. சூப்பராங்களா? மினி இட்லி ரெடி ஆயிடுச்சு. எடுக்குள்ள பார்த்து எடுங்க, கை காவி அடிக்கும். சொல்கிற மாதிரிங்க. நமக்கு உடனே இட்லி எடுக்கணும்னா இப்போ நம்ம சிங்க்லேயோ இல்லை ஒரு சொம்பு தண்ணி மொண்டு கூட இந்த பின்னாடி பக்கம் ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா உடனே இட்லி வந்துடும், ஒட்டாது வரும். இப்போ கொதிக்குது. இது அப்படியே இது ஃபுல்லாக தண்ணி திறந்து நான் சிங்கில் இப்போ திறந்து எடுத்துக்க போகிறேன். ஏன்னா இன்னொரு அடசல் ஊற்றி வச்சிடலாம் சாம்பாருக்கு ரெடி ஆகிறதுக்குள்ளே. பாருங்க, இப்படி பின்னாடி பக்கம் தண்ணி பச்சை தண்ணி ஊற்றி கழுவிட்டோம்னா உடனே வரும். பெரிய இட்லி பாத்திரத்துலேயும் இதே மாதிரி செய்யுங்க, ஒட்டாது வரும் பாருங்க. நம்ம தண்ணியில் உடனே நனைச்சிட்டா ஒட்டவே ஒட்டாது. இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆறிடுச்சுன்னா அப்படியே கையிலேயே எடுத்துடலாம். அதான் அந்த தண்ணியில் கழுவிடணும். ஆற வச்சாலும் இந்த எண்ணெய் தொடவுறதுனால அது ஒட்டாது. புது வருஷம் எவ்வளோ அழகாக கொண்டாடுற பாரு குட்டீஸுங்களுக்காக. அப்படியே அப்படியே சூப்பராக வருது பாருங்க. ஆ super super super. இதுக்கு சூப்பராக சாம்பார் அப்படியே தண்ணியாக வைக்கணும். சூப்பராக பாருங்க. ஒட்டை ஒன்று கூட ஒட்டலை பாருங்க, ஒன்னோட ஒன்று.
இந்த தட்டு வாங்கி இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலேயே. எங்கள் பையன் ரெண்டு வயசாக இருக்குள்ள வாங்கிட்டு வந்தேன். சரவணாவில் போய் வாங்கிட்டு வந்தோம். பாருங்க, இதில் அரை மூடி தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூனு. ஏன்னா தண்ணியாக வைக்கணும், கொல கொலன்னு வைக்கக்கூடாது. அதனால ரெண்டே ஸ்பூன் பொட்டுக்கடலை. இப்போ நான் கரம் மசாலா போட்டுக்க போகிறேன். நீங்கள் கரம் மசாலா இல்லாதவங்க பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா கொஞ்சம், ஒரே ஒரு ஏலக்காய் எல்லாமே இந்த தேங்காயில் போட்டு அரைச்சிடணும். நான் எல்லாமே வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். நான் அதை ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்க போகிறேன். அதனால் இல்லாதவங்க இதெல்லாம் போடணும். அப்போ தான் இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நான் தக்காளியில் கொத்தமல்லி போட்டு கொத்தமல்லி தழை போட்டு அரைச்சிட்டேன். நீங்களும் அதே மாதிரி அரைச்சிக்கோங்க. அந்த மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஈஸியான மெத்தட் பாருங்கள். இப்படி உடச்சோமா இந்த கல்லுலேயே தட்டிக்கோங்க. நீங்கள் கீனி போட்டால் கூட ஜாரு போயிடும். இப்படி ஒன்றும் பாதியும் இப்படி தட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே நான் கீழேயே நுணுக்கிறேன்னு நினைக்காதீங்க. காலையில் எந்திரிச்ச உடனே நான் ஸ்டவ் பற்ற வைக்கிறதுக்குன்னா இதெல்லாம் சோப்பு தூள் போட்டு நல்லா கழுவிட்டு தான் ஸ்டவ் பற்ற வைப்போம். ஏன்னா நாங்கள் இப்படியே இந்த கல்லுலேயே எல்லாம் செஞ்சுக்கிறதுனால காலையில் எந்திரிச்ச உடனே சோப்பு போட்டு கழுவி தான் செய்வோம். போதும் தேங்காய், இன்னும் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். எல்லாம் இப்போ தான் குளிச்சுட்டு வந்து உக்காந்துருக்காங்க. மணி ஒன்பதரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. மதியத்துக்கு தான் வடை பாயசம். பையன் பசிட்டு போயிருக்கான். அதனால் இவங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு வடை பாயசம் செய்யணும். கரம் மசாலா போடலாம், நீங்கள் எல்லாம் இதுலேயே போட்டு அடிச்சு அரைச்சிக்கணும்.
தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வெங்காயத்தை வந்து முழுசும் தான் போட்டு செய்யணும். அந்த முழுசும் அப்படி போட்டு சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் பத்தாது. அரை ஸ்பூனு பட்டை ஒரு துண்டு, அந்த வாசனைக்கு. கருவேப்பிலை போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் எல்லாம் உரிச்சு கழுவி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் போடணும். இந்த இந்த சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றாத தக்காளி நைஸாக அரைச்சிக்கணும். எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம், நிறைய போட்டுறாதீங்க. ஒரு கால் ஸ்பூனு. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் வைக்கிறேன், ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது. மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு. நல்லா இதுலேயே நல்லா கலர் மாறணும். அப்படியே எண்ணெய் திரண்டு வரும், இந்த பச்சை வாசனை போயிட்டு அப்போ நம்ம தேங்காய் ஊற்றி ஒரு கொதி விட்டு அவ்வளோதான். சூப்பராக மினி இட்லிக்கு ஒரு சாம்பார், சூப்பர் சாம்பார் ரெடி.
எனக்கு தேவை.
இந்த ஜாரெல்லாம் கழுவி அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா நல்லா கொதிக்கணும். ஒரு டம்ளர் உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுங்க, ரெண்டு ஸ்பூனு. ஆ இவர் எடுத்து இந்தாண்ட வச்சுட்டு இன்னொரு ஐட்டம் செய்யணும் மினி இட்லிக்கு, அது செஞ்சுக்கலாம். இதில் நல்லா கொதிக்கிட்டு சாம்பார் மூடி வச்சிடலாம். கடலை மாவு அதில் காரா பூந்தி செஞ்சு மேலே போட்டு சாப்பிட்டா செம சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் வெறும் கடலை மாவில் கலக்குங்க. கொஞ்சம் லைட்டாக சும்மா குட்டி ஒரு சிட்டிகை இட்லிக்கு போடுவோம் இல்லைங்களா அந்த சோடா மாவு. உப்பு ஒரு கால் ஸ்பூனு, காரம் ஒரு கால் ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஒரு சிட்டிகை. நம்ம அதுக்குள்ளே இது ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கட்டியில்லாத கலந்துக்கணும். பாருங்க, அப்படி கேப் இல்லாத கரெக்டாகிடுச்சு மாவு. எண்ணெய் தொடுவாத கழுவாத ஊற்றுனீங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும். ஆ எப்படி பாருங்க, அப்படியே போட்டோன்னே புஸ்ஸுன்னு இருக்குது. இப்போது
கொஞ்சம் ஃப்ரோசன் விப்பிங் க்ரீம் ஸோ ஒரு ஐஸ்கிரீம் கேக்கை நான் செய்வேன்.
கரண்டியில் எடுத்துக்கோங்க, லைட்டாக தூக்கிக்கோங்க.
அது நல்லா இருக்கும். எனக்கு அது வேணும்.
சூப்பர். உடனே வலிச்சு ஊற்றிட்டு கரண்டியை அந்த மாவு காயாத பார்த்துக்கணும். நீங்கள்
என்னோட பனானா புட்டிங்க
நல்லா சவந்துருச்சு, எடுத்துடலாம்.
ஏற்கனவே ஜார்ல.
இந்த மினி இட்லிக்கு கட்டாயம் மிக்சர் போடுவாங்க, காராபூந்தி போடுவாங்க. அதனால நான் ஒரே ஒரு அடசல் மட்டும் மாவு கலக்கி பாருங்கள். கடல மாவு வீடியோ ஆஃப் ஆயிடுச்சு, எப்படி என்னன்னு தெரியல. கொஞ்சம் செல்லு ஃபால்ட்டாக இருக்குது, ஆஃப் ஆயிடுச்சு. அடிக்கடிக்கு அந்த மாதிரி வீடியோ ஓடிட்டு இருக்குள்ளேயே செல்லு ஆஃப் ஆகிடுது. பாருங்க, மாவு கலக்கிட்டேன். கடல மாவு ஒரு ஒரு ரெண்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்குங்க. சாம்பார் கொதிச்சிச்சு, கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்படி தான் தண்ணியாக இருக்கணும்.
இதுவா?
எப்படி சாம்பார் அப்படியே இட்லிக்கு மேலே சாம்பார் இருக்கணும்.
இதோ வேணுமா? வேண்டாம் தண்ணி.
இதை தூவி விட்டு கா புதினா வந்து கொத்தமல்லி வந்து ஃப்ரிட்ஜு கூலிங்கில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை அப்படியே தூவி விட்டு அப்படியே சாப்பிட்றது தான் செம. சரவண பவனில் இப்படி தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி சூப்பராக இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புது வருஷமும் அதுவும் புது நண்பர்கள் நிறையா வரணும், நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ எல்லாம் ஃபுல்லாக போய் பாருங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக வரும். புது வருஷம் எல்லாத்துக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.